உங்களை பக்குவப்படுத்துவது, வேதிப்பது, மாற்றுவது, இனிமையாக மாற்றுவது, கனிவாக மாற்றுவது, இதுதான் வேதம். நான் வேதம் கத்துக்கிட்டேன்னா என்ன அர்த்தம்? பக்குவம் அடைந்து விட்டேன், கடவுளாக மாறிக்கொண்டு இருக்கிறேன். இன்னைக்கு வேதம் கத்துக்கிட்டேன்னு ஒரு குருப்பு சொல்லிட்டு இருக்காங்களே, அவங்க என்னைக்காவது கடவுளா மாறி இருக்கிறாங்களா? 2000 வருஷமா வேதம் கத்துக்கிறேன்றான். சமஸ்கிருதத்திலே ரிக் வேதம் இருக்கின்றான், யஜூர் வேதம் இருக்கின்றான், சாம வேதம் இருக்கின்றான், அதர்வண வேதம் இருக்கின்றான். இந்த வேதங்கள் எல்லாம் படிக்கிறாங்களே, அவர்கள் என்றைக்காவது கடவுளாக மாறி இருக்கிறார்களா? அவர்கள் பக்குவப்பட்ட மனிதர்களாக மாறி இருக்கிறார்களா? அப்படி என்றால் இதுவரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்சு இல்லையே. எந்த கடவுள்களும் அவர்களை உருவாக்கியதும் இல்லை, உருவானதும் இல்லை. ஆனால் தமிழ் வேதத்தை கற்றவர்கள் இன்றைக்கு எண்ணற்ற கடவுள்கள் இருக்கிறார்கள். பார்க்கும் இடமெல்லாம் கடவுள்கள் இருக்கிறாங்க. எல்லாருமே தமிழ் கடவுள்கள் தான். இல்ல சிவன்ல இருந்து, திருமால்ல இருந்து, நம்ம ஐயனார்ல இருந்து, காவல் தெய்வங்கள்ல இருந்து, மாரியம்மன், காளியம்மன், இப்படி எண்ணற்ற கடவுள்கள். ஊருக்கு 10 கோயில்கள், அதுல ஒவ்வொரு கோயிலும் எண்ணற்ற கடவுள்கள். இத்தனை கடவுள்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறது இந்த இந்து வேதம். ஆனால் ஒரே ஒரு கடவுளையாவது உருவாக்கி இருக்குமா அந்த சமஸ்கிருத வேதம்? இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்றான்? சமஸ்கிருதத்தில் தான் வேதம் இருக்குதுங்கிறான். அப்படி என்றால் அந்த வேதம் எத்தனை கடவுளை உருவாக்கி இருக்கிறது? உருவாக்கி இருக்க வேண்டும் அல்லவா? அவன் பக்குவப்பட்டிருக்க வேண்டாமா? அவன் மனித நிலையிலிருந்து தெய்வ நிலையை அடைந்திருக்க வேண்டாமா? அப்படி அடைய முடியாத ஒரு வேதத்தை எப்படி வேதம் என்று சொல்லுவது? உன்னை பக்குவப்படுத்தாத வேதம் எப்படி வேதமாக இருக்கும்? உன்னை வழிகாட்டாத ஒரு வேதம் வேதமாக எப்படி இருக்க முடியும்? உனக்கு வாழ்வியலை சொல்லித்தராத ஒரு வேதம் எப்படி வேதமாக இருக்க முடியும்? இது ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிறீங்க. காட்டுமிராண்டித்தனமாக தமிழ் வேதங்களை அழித்து புதிதாக ஒரு சமஸ்கிருத போலியான வேதங்களை எழுதி கொண்டு இதுதான் வேதம், அதை நாங்கள் மட்டும்தான் படிப்போம், மற்ற இனத்தார்கள் இந்தியர்கள் படிக்கக்கூடாது, அப்படி வேதம் சொல்லிக் கொடுக்கின்ற அந்த பள்ளிக்கூடங்களுக்கு அருகிலே யாராவது போய்விட்டால் அவர்களை கட்டி போட்டு அடித்து உதைத்து துன்புறுத்தி ஈயத்தை காய்ச்சி கொதிக்க கொதிக்க அவர்கள் காதிலே ஊற்ற வேண்டுமா? அப்படி ஊற்றியவர்கள் இவர்கள். இதுதான் வேதத்தை சொல்லிக் கொடுக்கிறதா? இதுதான் மனித பண்பாடா? வெக்கமா இல்லை அதை வேதம் என்று சொல்வதற்கு? இப்படி ஒரு இனம் இந்திய நாட்டிலே இருக்கிறது. பிற மண்ணினர் என்னும் பிராமணர்களான வட ஆரியர்கள்.